அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான விடயத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த உலகத்துல நிறைய பேரு கல் குடிக்கிறாங்க, மது இல்லையா? மது குடிக்கிறாங்க, கல் குடிக்கிறாங்க. சரி, வள்ளல் பெருமானார் கல் குடிச்சாரா என்ன சொல்லும் போதே ரொம்ப அபத்தமா இருக்கு இல்லையா? வாயில போட்டுக்க வாயில போட்டுக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? வள்ளல் பெருமானார் கல் குடித்தாரா? இப்படியெல்லாம் தலைப்பு வைக்கணுமா அப்படின்னு கூட சில பேர் யோசிக்கலாம். ஆனா பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க, அதனாலதான் நானும் சொல்றேன். வள்ளல் பெருமானார் கல் குடித்தாரா? ஆமாம், வள்ளல் பெருமானார் கல் குடித்தார். எதுலங்க அப்படி சொல்லியிருக்கிறாரு பெருமானார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானாருடைய அனுபவங்கள் நிறைந்த அனுபவ மாலை என்கிற பதிகத்துல பனிரெண்டாவது பாடல்ல பெருமானார் தான் கல்லுண்டதாக குறிப்பிடுகிறார். கல்லுண்டால் என புகன்றார் கனகசபை நடுவே கண்டதுண்டு, சிற்சபையில் உண்டதும் உண்டடி, நான் எள்ளுண்ட பல விடயத்து இறக்கும் கல் அன்றே, என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல், உள்ளுண்ட போது மயக்குற்றிடும் கல்லளவே, உள்ள மயக்கு அனைத்தினையும் ஒளித்திடும் கல் மடவாய், அள்ளுண்ட பிறரும் என்னை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யானுண்ட கல்லே, நான் உண்ட கல்லே. அப்ப பெருமானார் கல் குடித்து இருக்கிறார். சரியா? சரி, பெருமானார் உண்ட கல் எப்படிப்பட்ட கல்லுன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். சரியா? கல்லுண்டால் என புகன்றார். நான் கல்லு குடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க என புகன்றார். கனகசபை நடுவே கண்டதுண்டு. கனகசபை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பொற்சபை. பொற்சபை அனுபவத்தான் பெருமானார் கனகசபை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல சிற்சபை, அதற்கப்புறம் பொற்சபை. அந்த பொற்சபைக்கு உள்ளேதான், பொன்னொழிக்கு உள்ளேதான் இறைவன் உள்ளொளியாகிய நடராஜர் இருக்கிறார். நடராஜர் சொன்ன உடனே நீங்க சிதம்பரம் நடராஜருக்கு போயிடாதீங்க. மனித தேகத்திற்குள் இருக்கக்கூடிய நடராஜரை பெருமானார் சொல்றாங்க. சரியா? பெருமான் என்ன சொல்றாங்க?
கள்ளுண்டால் என புகன்றார். நான் கல் குடிச்சேன்னு எல்லாரும் சொல்றாங்க, அது உண்மைதான். கனகசபை நடுவே கண்டதுண்டு. நான் பொன்னம்பலத்தில் கனகசபையில் இறைவனை கண்டதுண்டு. இறைவனுடைய காட்சி எங்கே கிடைக்கும்னா பொன்னம்பலத்துலதான் கிடைக்கும். கண்டதுண்டு. சிற்சபையில் உண்டதும் உண்டடி. இப்ப கனகசபை பொற்சபை அனுபவத்துக்கு முன்னாடி என்ன வந்துரும்? சிற்சபை அனுபவம் வந்துரும். அப்ப சிற்சபையில் என்ன சொல்றாங்க பெருமானார்? உண்டதும் உண்டடி. நான் சிற்சபையிலேயே கல் குடிச்சிட்டேன். நான் என்னமோ பொற்சபையில இறைவனை பார்க்க போகும்போதுதான் கல் குடிச்சதா நீ சொல்ற? இல்ல, கனகசபையில் இறைவனை கண்டதுண்டு, ஆனால் அதற்கு முன்பாகவே சிற்சபையில் உண்டதும் உண்டடி. நான் உண்டேன் உண்மைதான், ஆனா நான் உண்ட கல் என்ன மாதிரி கல் தெரியுமா? நான் எள்ளுண்ட பல விடயத்து இறக்கும் கல்லன்றே. பனை மரத்துல இருந்தோ தென்னை மரத்துல இருந்தோ இறக்கி இந்த உலகத்துல எல்லாரும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே கல் என்கின்ற மது, அந்த மதுவை நான் குடிக்கல, அந்த கல்லை நான் குடிக்கல. நீ சொன்ன குற்றச்சாட்டு உண்மைதான், நான் கல்லு குடிச்சது உண்மைதான், ஆனா இந்த உலகியலில் குடித்து கொண்டிருக்க குடிக்கக்கூடிய கல்லை நான் குடிக்கவில்லை. அந்த கல் எப்படிப்பட்ட கல் தெரியுமா? என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல். ஒண்ணு இல்லைங்க, அமுதம் சாப்பிட்டதைத்தான் பெருமானார் கல் குடிச்சதா சொல்றாரு. ஏன்னா அமுதம் சாப்பிட்டாதானே இறப்பு வராது. பெருமான் சொல்றாங்க, என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல். பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா பெருமான் கொடுக்குறாங்க. சொல்றாங்க, உள் உண்ட போது மய குற்றிடும் கல் அளவே. நான் உடிச்ச கல் எப்படிப்பட்ட கல் தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாம் கல் மது குடிக்கிறாங்கல்ல, மது குடிச்சோன்னா உங்களுக்கு என்ன வருது? மயக்கம் வந்துடுது, போதையில தள்ளாடிட்டு போவாங்க, அவர்களுடைய சுய அறிவை இழந்து விடுகிறார்கள். அப்படி நான் உண்ட கல் உள் உண்ட போது மயக்குற்றிடும் கல். அது மயக்கத்தை வரக்கூடிய கல் அல்ல, மயக்கத்தை தரக்கூடிய கல் அல்ல. கல் அளவே உள்ள மயக்க அனைத்தினையும் ஒளித்திடங்கள். உள்ளத்தில் இருக்கக்கூடிய மயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஆசை முதலிய மாயையை ஒழிக்கின்ற கல். மயக்கத்தை தரக்கூடிய கல் இல்ல, உள்ளத்தில் இருக்கக்கூடிய மயக்கம், மாயை, ஆசை ஆகிய அனைத்தினையும் அழித்திடும் ஒழித்திடும் கல் மடவாய். அந்த கல்லை நான் குடிச்சதுனால அள்ளுண்ட பிறரும் என்னை அடுத்தடுத்து கண்டால், என்னோட கூட இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் சிற்சபையில் அந்த இறைவனுடைய காட்சியை கண்டு கல் குடித்தால் அறிவு தரும் அவர்க்கும் இங்கே யான் உண்ட கல்லே, நான் உண்ட கல்ல அவங்களும் குடிச்சா அவங்களுக்கும் இறைவனை பற்றிய உண்மையான அறிவு வரும்.
இப்ப பெருமானார் கள் குடிச்சாரா? கள் குடிச்சார். எங்க குடிச்சார்? சிற்சபையில் குடிச்சார். சிற்சபையில் குடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணார்? பொற்சபையில் பொன்னம்பலத்தில் இறைவனை பார்த்தார். இப்ப பெருமானார் உண்ட கள் பெருமானார் உண்ட அமுதத்தை குறிக்கிறது. இதற்கு இன்னொரு பாடல் கூட பெருமானுடைய பாடல் ஆதாரம் எடுக்கலாம். பெருமான் சொல்றாங்க, சின்னம் பிடிங்கிற பதிகத்துல வரும், சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி, பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம் பிடி, புந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம் பிடி. பெருமான் சொல்றாங்க, சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி. சிற்சபையில் என்ன பண்ணணும்? இறைவனுடைய காட்சி தெரியும். அதை பெருமான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தவர்கள் சொல்றாங்க, பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம் பிடி. சிற்சபையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொற்சபையில் புகுந்தேம் என்று சின்னம் பிடி, புந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம் பிடி அப்படி பெருமானார் இன்னொரு பாடலும் இதற்கு ஆதாரமாக இருக்கு. அதே போல பெருமானார் ஆணி பொன்னம்பலத்து காட்சி அப்படிங்கிற பதிகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல், அம்மையை கண்டேன் அவளருள் கொண்டேன் அமுதமும் உண்டேன் அடி, அம்மா அமுதமும் உண்டேன் அடி, தாங்கும் அவள் அருளாலே நடராஜர் சந்நிதி கண்டேன் அடி, அம்மா சந்நிதி கண்டேன் அடி, சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேரது சாமி அறிவாரடி, அம்மா சாமி அறிவாரடி. அதனால முதல்ல அம்மாவை பார்த்தேன், அவள் அருளை பெற்றுக்கிட்டேன், அமுதம் சாப்பிட்டேன். அந்த அமுதத்தினால அவளுடைய அருளால நடராஜர் சந்நிதி, பொன்னம்பலத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் சந்நிதியை நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ இறைவனுடைய இந்த அனுபவங்களை இறைவன் பெருமானார் அம் இறைவனாகிய நம்முடைய பெருமானார் உண்ட அமுதத்தை கல் என்று ஒப்பிட்டு எவ்வளவு அற்புதமா கொடுக்கிறார் பாத்தீங்களா? அந்த கல்லுக்கான விளக்கத்தை எப்படி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? ஆக பெருமானார் அமுதம் சாப்பிட்டார், சிற்சபையில் கல்லுண்டார், அதன் பிறகு பொற்சபையில் புகுந்து கொண்டார், பொற்சபையில் இறைவனுடைய நடராஜர் சந்நிதி கண்டார். பெருமானார் சொல்லக்கூடிய நடராஜர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய உள்ளொளி, அந்த உள்ளொளியின் அசைவே நடராஜ நடனம். இதை பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வகையில பெருமானாருடைய பெருமைகளை தெரிந்து கொண்டு வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் சேனலோட தொடர்ந்து பயணம் செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.